திருப்பாவை பாசுரத்திலே இன்னைக்கு 12வது பாடல். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர
நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய்.
பனித்தழை வீழனின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்திற்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடுறா ஆண்டாள். இளம் கன்றுகளோட குரலை கேட்டதும் அதோட பசிய உணர்ந்து எருமைகள் தங்கள் மடி வழியே தொடர்ந்து பால் வழிய வழிய அங்கும் இங்கும் போகிறதாம். அந்த எருமைகள் சொரிந்த பால்னால வீட்டோட வாசல் அப்படியே சேராகி கிடக்குதாம். அத்தகைய எருமைகளுக்கு சொந்தக்காரனான நற்செல்வனின் தங்கையே, கொட்டுகிற பனியில உன் வீட்டு தலைவாசல்ல நாங்க எல்லாரும் காத்து நிக்கிறோம். இந்த இடத்துல ஆண்டாள் ராமாயணம் பத்தி பேசுறா. சீதையை கவர்ந்துகிட்டு போன ராவணனை அழிக்கிறதுக்காக ராமாவதாரம் எடுத்த மனதிற்கு இனிய பெருமானின் புகழை பாடிக்கிட்டு நாங்க எல்லாரும் உன் தலைவாசல்ல நிக்கிறோம். நீ இன்னும் உறங்கிக்கிட்டு இருக்கியே. ஆயர்பாடியில எல்லா வீடுகள்லையும் எல்லாரும் எழுந்துட்டாங்க, நீ மட்டும் என்ன தூங்கிட்டு இருக்கியே? உனக்கு என்ன பேருறக்கம்? எழுந்திராய் தோழி, எழுந்து வா, நாம் எல்லாரும் சேர்ந்து மனதிற்கு இனிய பெருமானை பாடி துதிக்கலாம், எழுந்து வா அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.